இந்த உலகத்தை இந்த காலத்தை ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலிஹி வசல்லமன் அவங்க சொல்லும் போது சொல்கிறாங்க இல்மு உயர்த்தப்பட்டு மடமை மாத்திரமே தரிபடும் மடமை மாத்திரமே வெளியாகும் சொல்லி சொல்லப்பட்ட காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த காலத்தில் எங்கட ஈமான பாதுகாக்கிறதும் நாங்கள் பின்பற்றக்கூடிய மார்க்கத்தை பாதுகாக்கிறதும் மிச்சம் கஷ்டமாகவும் சிரமமாகவும் இருக்குது எந்த அளவுக்கு ஒன்னு சொன்னால் இன்றைக்கு ஹதீஸ்கலை அறிஞர்கள் என்ன செய்வாங்க என்றால் ஒரு ஹதீச சொன்னதுக்கு பின்னால ஒரு ஹதீசை வந்து அவங்க எழுதுனதுக்கு பின்னால அந்த ஹதீஸ் எந்த தரத்துல உள்ள ஹதீஸ்ன்றத எங்களுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க திட்ட தெளிவாக காட்டியிருப்பாங்க முன்கரான ஹதீஸு மௌலுவான ஹதீஸு மருபவான ஹதீஸு இந்த ஹதீஸ்ல ஆயிஃபன் ஜித் இப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க அந்த ஹதீஸோட தரத்தை தெளிவாகவே காட்டி தந்திருப்பாங்க இன்னைக்கு எந்த அளவுக்கு கெண்டா எந்த அளவுக்கு மாறி போய்த்ததுண்டா இந்த காலம் எப்படி பெய்ததுண்டா இல்மோ உயர்த்தப்பட்டதனாலதான் என்ன செய்யறாங்கண்டால் ஒத்த அடியா அந்த ஹதீசிட தரத்தை அப்படியே இல்லாமல் ஆக்கிட்டு ஹதீஸ்களை வல்லுநர்கள் போல் நடிச்சு கொண்டு இருக்கக்கூடிய அல்லாமா முல்லாக்கள் என்ன செய்யறாங்க ஒரே அடியா இட்டு கட்டப்பட்ட செய்தியில் என்ன செய்யறாங்க சீல குத்திட்டு போயிடுறாங்க அல்லாஹு தாலா பாதுகாத்த சிலரை தவிர எங்களை பாதுகாத்து வச்சிருக்கிறான் அவர்களையும் அல்லா பாதுகாத்து ஹிதாயத்தை கொடுக்கட்டும் எந்த அளவுக்கு சொன்னால் இன்னைக்கு ஒரு புள்ள பிறக்கிற நேரத்துல பேணப்பட வேண்டிய சுண்ணத்துக்கெல்லாம் மிகவும் முக்கியமான ஒரு சுண்ணத்து என்ன தெரியுமா சொல்லல்லாஹு செஞ்சதாக திருமதி போன்ற பதிவு சொல்றாங்க இந்த சொல்லி சொல்றாங்க சொல்லக்கூடியவங்க அவங்க என்ன சொல்றாங்கடா இந்த சொல்லி எந்த ஹதீஸ் நான் கண்டேன் நான் கண்டேன் அத போலன் ரூன் காதில் அதான் சொன்னாங்க அப்படி சொல்றத நான் சொல்றாங்க ஒரு அனும இந்த செய்தி இந்த செய்தி ஹசனான செய்தி இந்த செய்தி என்ன இந்த

எந்த அளவுக்கு ஒரு அட்டுடைய மத்தகாசம் அல்லாஹு தாலா பாதுகாக்கணும் எந்த அளவுக்குன்னு சொன்னால் இந்த செய்தி அதாவது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அலஹி அவங்க செஞ்சிருக்கிறாங்க அதே இபுனுல் முனி ரஹமத்துல்லாஹி அலஹி உமர் இபுன் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலஹி அண்ணவங்க இந்த மாதிரி ஒரு செய்தியை செஞ்சிருக்கிறாங்க அவங்க கண்டாங்கன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க அலமது இல்லா தாராளம் எங்கள்ல பல மக்கள் இன்னைக்கு அல்லாஹு தாலாவால பாதுகாக்கப்பட்டவங்க செஞ்சு கொண்டுதான் நீக்குறாங்க அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல

உலமாக்கல் ஹனபி போலிப சார்ந்த உலமாக்கல் ஹம்பலி போலிப சார்ந்த உலமாக்கல் என்ன சொன்னால் செய்வது தான் அப்படி என்றதை திட்ட தெளிவாக சொல்றாங்க இப்ப நாங்க செய்யறது வந்து ஒரு விரும்பத்தக்க செயல் என்றதை யாரு சொல்றாங்க இவ்வளவு ஜோசி அலையன் அவங்க சொல்றாங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா சைத்தானுடைய செயலை நாங்க எடுத்து பாக்குற நேரத்துல ரசூல்லா சாது அலையம் சொல்லும் போது சொல்றாங்க அதாவது மஜிர ரத்தம் எந்த இடத்திலே எல்லாம் ஓடுதோ மனுஷன் ரத்தம் எந்த இடத்திலே எல்லாம் உசும்புதோ அந்த இடத்துல சைத்தான் உசும்பிக் கொண்டுதான் நீக்கிறான் யார் சொல்றாங்க சொல்றாங்க அப்ப ரசோலுல்லா சல்லா அலி செல்லாம் இன்னொரு ஹாதீஸ்ல திட்ட தெளிவாக எங்களுக்கு சொல்லும் போது சொல்லி தர்றாங்க சொன்னால் பாங்கு சொல்லும்போது அதான் சொல்லும் போது சைத்தான் விரந்து ஓடுறான் ஒரு புள்ள புறக்கிற நேரத்துல காதுல பாங்கு சொல்லப்படுது அதான் சொல்லப்படுது ஷைத்தான் ஓடிடுறான் அந்த இடத்தை விட்டு அப்ப அந்த புள்ளைக்கு புள்ளையிட காதுல அதானையும் இன்றைக்கு எங்கல்ல பலர் செய்யறாங்க அதை சிலர் கழுது கொண்டிருக்கிறாங்க அல்லாஹு தாலா அவங்களுக்கு ஹிதாயத்தை நசீப் ஆகட்டும் ஷைத்தான விரட்டக்கூடிய அந்த இடம்தான் ஆரம்பமாக அந்த புள்ளையிட காதுல சொல்லக்கூடிய அதான் அந்த புள்ளையை விட்டும் ஷைத்தான் தூரமாகிறான் ஷைத்தானுக்கு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அல்லாஹு தாலா பாதுகாத்த சில குழந்தைகளை தவிர ஹாம்துல்லா இந்த விஷயங்கள் இமாம்கள் மூலமாக அதே போல ஹபீபுலா முகமது ரசூல்லுடைய சொல் செயல் அங்கீகாரங்கள் மூலமாக திட்ட தெளிவாக எங்களுக்கு எடுத்துக்காட்டப்பட்ட செய்திகள்ல ஒண்ணு அடுத்ததாக நாங்க பார்த்தோம் சொன்னால் ஒரு புள்ள ஆரம்பத்துல புறக்குது அந்த புறக்குற புள்ளையிட காதுல நாங்க என்ன செய்யறோம் என்றால் கண்ட பேச்சுக்களை

இந்த கருத்துக்கள் தான் அதானுடைய கருத்துக்கள் அல்லாஹு புகழக்கூடிய மகிமைகளை சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை எங்களோட உம்மத்துல இருந்து அந்த பிள்ளைகள காத விட்டும் அந்த காதுகளை விட்டும் அல்லாட அந்த விக்கிரிகளை தூரமாக்கிட்டு ஷைத்தானுடைய அந்த செயல்களை நாங்க கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம் அல்ஹம் துல்லா அல்லாஹு தாலா பாதுகாத்த சிலர தவிர இன்றைக்கு என்னென்று சொன்னால் அதாவது இபுருல் கையம் ஜௌசி ரஹமத்துல்லாஹி அலைய சொல்லும் போது சொல்றாங்க அதாவது அதான சொல்லும் போது மெதுவாக சொல்றது எந்த அளவுக்கு கொண்டு சொன்னா என்ன காரணம் அந்த அதான சொல்றதுக்காக வேண்டி அல்லாஹுடைய அந்த பெருமைய அந்த பிள்ளையிட காதுல எடுத்து வேண்டி என்றதுக்காக வேண்டி

எங்களை ஒட்டும் ஒவ்வொரு சுன்னத்தும் அதிவேகமாக வேகமாக அதை விடவும் வேகமாக என்ன செய்தா ஒவ்வொரு சுண்ணத்தும் உயர்த்தப்பட்டு கொண்டே இது இதை தான் ரசூலுல்லா சல்லா அலி சொல்லம் சொன்னாங்க இத்தகதன்னா சொரு ஜுஹாலா ஜாகிர்களை மடையர்களை மக்கள் தலைவர்களாக எடுத்துக்கொள்வாங்க அவங்களிடத்துல போய் பத்துவா கேட்பாங்க மார்க்க அறிவே இல்லாத மடையர்கள் பத்துவா கொடுப்பாங்க அவங்களும் வழிகட்டு பிறரையும் வலி எடுத்துகிட்டு இந்த விட்டு போய்த்திருவாங்க அல்லாஹு தாலா எங்களை பாதுகாத்திருக்கிறான் அல்ஹமுதுல்லா யா அல்லா ரபு ரஹ்மானே கண்ணியமான உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லா சல்லு அலிஹி வசல்லமன் அவர்களுடைய ஒவ்வொரு சுண்ணத்தையும் அணுவளவு பிசகாது எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை சஹாபாக்களுக்கு எப்படி நீ கொடுத்தாயோ அதை போல எங்களுக்கும் தந்தருள் வாயாக ஆமீன் ஆமீன் வாமதுல்லாஹி ரபுலா ஆலமி